வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கேன். எல்லாம் தெய்வம் பிரார்த்தனை. இத்தனை நாள் வீடியோ முகமிடாமல் வீடியோ இருந்தால் மன்னிக்கவும் மன்னிக்கவும் மன்னிக்கவும். சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, லைக் பண்ணுறதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு நன்றி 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 நன்றி. திருவிழா திருவிழா டைம்னால அதனால் சரியாக உங்களுக்கு முகம் காட்டி வீடியோ போட முடியல. அப்புறம் வந்து கொஞ்சம் லேசாக இருமல் வருது, விட்டு விட்டு இருமல் வருது. இந்த மழை பல இதுனால கொஞ்சம் இருமல் விட்டு விட்டு வருது. இந்த தைல பாட்டிலோடு வாங்கிட்டு வந்து தேய்ச்சி, இந்த தைல பாட்டில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் தேய்ச்சி. சரி, நல்லபடியாக நீங்களும் நல்லபடியாக உடம்ப பார்த்துக்கோங்க, கவனமாக இருங்க. இங்கே இவருக்கு லைக் போட்டிருக்கேன். தெப்பத்தில் அம்மா பகுதி தெப்பத்தில் இருக்காங்க. அதுக்கு ஏகப்பட்ட லைக் இருந்துச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணிங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் கருப்பண்ணசாமிக்கு லைக் போட்டிருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி நன்றி நன்றி. உங்கள் ஆசீர்வாதமே என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம். நன்றி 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 நன்றி.